வேப்பெண்ணெய் விளக்கு ஏற்றுவதால் வரும் நன்மைகள் பற்றி காண்போம். சுகாதாரம், ஆன்மீகம் மற்றும் பராமரிப்பு ஆகிய அவைக்காக பயன்பாடுகிறது. வேப்பெண்ணெயில் உள்ள கிருமி நாசினி பண்புகள் வீடு, கோவில் போன்ற இடங்களில் தொற்று நோய்கள் மற்றும் துர்நாற்றம் உண்டாகாமல் பாதுகாக்கிறது. ஆன்மீக ரீதியாக தீய சக்திகளை தடுக்க உதவுகிறது. வீட்டு நன்மை மற்றும் மன அமைதி பெறுவதற்காக ஏற்றப்படுகின்றது. வேப்பெண்ணெய் விளக்கின் புகை காற்றை சுத்தமாக்குவதில் உதவுகிறது. குழந்தை பிறந்தவுடன் 7 நாட்கள் வேப்பெண்ணெய் விளக்கு ஏற்றுவது நல்லது. ஜோதிட ரீதியாக கிரகதோஷம், சனி தோஷம் நீக்க உதவுகிறது. ஒரு சிறிய விளக்கில் வேப்பெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து திரியை வைத்து ஏற்றலாம். தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் ஏற்றுவது சிறந்ததாக கருதப்படுகிறது. வேப்பெண்ணெய் நிறைய புகை தரும் என்பதால் மூடப்பட்ட அறைகளில் அதிக நேரம் ஏற்ற வேண்டாம். குழந்தைகள் அருகில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும்.